Hello friends, welcome back to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், 3 டேஸ் முன்னாடி ground garden tour part 1 upload பண்ணியிருந்தேன். நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம பார்ட் 2 பார்க்கலாம். ஸோ அதில் நம்ம வந்து நிறைய செடிகள் காட்டியிருந்தோம். இன்னும் நிறைய செடிகள் காட்டாத செடிகள் இன்றைக்கி பார்க்கலாம். பால்சம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு. சின்ன சின்ன செடிகள், பெரிய செடிகள். ஸோ பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது இந்த பால்சம் பூக்கள். கலர் கலரான பூக்கள், 4 கலரில் இங்கே பூக்கள் பூத்துட்ருக்கு. நிறைய செடிகள் நாற்றுக்கள் எடுத்து வரிசைக்கு நான் நட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், மொத்தமாக நிறைய விதைகள் போட்டு முளைச்சி வளர்ந்ததில் நான் வந்து இப்போது நட்டு வச்சுட்டேன். நாற்றுக்களெல்லாம் இப்போ எல்லாமே நல்லா வளர்ந்துட்டுருக்கு. இந்த சின்ன சின்ன செடி என்ன அப்படின்னு பார்க்குறீங்களா? நான் கொடைக்கானலில் சீட்ஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ அந்த செடி தான் எனக்கு 2 செடி வளர்ந்துருக்கு. நான் 2 பாட்டில் வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அடீனியம். இது ஒரு 4 months 5 months இருக்கும். நான் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நான் கொல்கட்டாவிலேருந்து ஆர்டர் பண்ணி வாங்கினேன் அடீனியம் பிளான்ட்ஸ். ரெண்டும் ரெண்டு கலர் வெரைட்டி எனக்கு சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. அடுத்து இது என்னன்னு பார்க்குறீங்களா? இது ஒரு இன்டோர் பிளான்ட். பட் நான் வந்து அவுட்டோரில் தான் வச்சுருக்கேன். அதாவது கிரவுண்ட் கார்டனில் அப்படியே தரையிலே போட்டு விட்டுட்டேன். இது ஒரு பெரிய தொட்டி, ரவுண்ட் தொட்டி. ஸோ அந்த தொட்டியில் நான் சும்மா ஒரு 2-3 செடியை வந்து அப்படியே எடுத்து வச்சுருந்தேன் ஸ்டெம் கட்டிங் மூலமாக. பட் எனக்கு அந்த தொட்டி ஃபுல்லாகவே வளர்ந்துருக்கு. அடுத்து பார்க்குறது அழகான ஜீனியா பூக்கள் கொடுக்கக்கூடிய ஜீனியா செடி தான். ஸோ இப்போ எல்லாமே மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு, குட்டி குட்டியான மொட்டுக்கள். ஸோ பூக்கள் பூக்கும்போது இன்னும் நம்ம கார்டன் அழகாக இருக்கும். நம்ம அப்புறமா அதோட அப்டேட் பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், ஒயிட் மயில் மாணிக்கம் எல்லாமே நல்லா கொடி போட்டு போயிட்டு இருந்துச்சு. இப்போ தான் ஃபஸ்ட்டு பூ பூத்துருக்கு. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பிங்க் மயில் மாணிக்கம் டார்க் ரெட் கலர்லலாம் பார்த்துருப்போம். ஸோ ஒயிட் கலர் அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. சீட்ஸ் வந்து இன்னும் ரெடி ஆகலை, இப்போ தான் பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. சீட்ஸ் நான் எடுத்து வச்சதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து பிங்க் கலர் வெரைட்டி. நான் இது வந்து சீட்ஸ் போடவே இல்லை. நான் வந்து சேல்ஸ்க்கு மட்டும் தான் வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து சீட்ஸ் வந்து நிறைய லாஸ்ட் சீசனில் உள்ள செடிகளை வந்து சீட்ஸ் நிறைய தரையிலே விழுந்து நமக்கு முளைச்சி வளர ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே எல்லா கொடிகளும் நிறைய போட ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். எல்லா செடி மேலேயுமே அப்படியே படர்ந்துட்டுருக்கு. இந்த ரெட் வாடாமல்லி மேலேயும் இந்த பிங்க் மயில் மாணிக்கம் அப்படியே படர்ந்து போய்கிட்டே இருக்குது. ஸோ நானும் அப்படியே விட்டுட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா வாடாமல்லி. ஸோ ரெட் வாடாமல்லி பார்த்தீங்க இல்லையா, இது பிங்க் வாடாமல்லி. ஒயிட் வந்து நான் இப்போ தான் செடிகள் போட்டிருக்கேன். சின்ன சின்ன செடிகளாக இருக்குது, விதைகள் போட்டிருக்கேன். செடி வளர ஆரம்பிச்சிருச்சு. இது பார்த்தீங்கன்னா ஒரு இன்டோர் பிளான்ட், ரியோன்னு பேர். ஸோ இதுவும் சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. இது வந்து நம்ம ஒரு ஸ்டெம் வச்சாலே போதும், தொட்டி ஃபுல்லாகவே நமக்கு செடிகள் தான். இது பார்த்தீங்கன்னா நமக்கு மரவள்ளி கிழங்கு செடி. இதுவும் நல்லா ஹெல்த்தியாக சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. நம்ம வந்து ஒரு குச்சி வச்சாலே போதும், நமக்கு வளர ஆரம்பிச்சிடும். அப்புறமா இது பார்த்தீங்கன்னா மிளகாய். மிளகாயில் பூக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் சின்ன சில செடிகள் வந்து சின்ன சின்ன செடியாகவே இருக்குது. ஸோ நிறைய வளர ஆரம்பிச்சிருச்சு. நான் விதைகள் நிறைய போட்டு விட்டுருந்தேன் இந்த மழை சீசனுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா செவந்தி பூ செடி. ஸோ நிறைய குட்டி குட்டியான மொட்டுக்கள் செடி ஃபுல்லாகவே எப்படியும் நூற்றுக்கணக்கில் இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய மொட்டுக்கள். நான் ஒரு 4-5 இடத்துல இந்த செவந்தி பூ செடி வச்சு விட்டுருக்கேன். ஸோ எல்லாத்துலேயுமே எனக்கு மொட்டுக்கள் தான்.
எப்படா பூக்கும்னு நானும் எதிர்பார்த்துட்ருக்கேன். ஸோ அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த செவந்தி பூக்கள். தெரியும் இல்லையா, வருஷத்துக்கு ஒரு தடவை பூத்தாலுமே நமக்கு கார்டன் ஃபுல்லாகவே இந்த பூக்கள் தான். ஸோ எல்லா இடத்துலையும் வச்சு விட்டுட்டேன். பூக்கிறப்போ நம்ம வந்து அதோட அப்டேட் அப்புறமா பார்க்கலாம். ஸோ நிறைய வளர்ந்துருக்கு பாருங்களேன், குட்டி குட்டியான மொட்டுக்கள். எப்படா பூக்கள் வரும்னு நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் மேரிகோல்டு. இது இன்னும் நிறைய செடிகள் வந்து வேறு இடத்துல தரையிலே வச்சு விட்டுருக்கேன். இந்த தொட்டியில் நான் வந்து விதைகள் போட்டிருந்ததுனால அதை அப்படியே ஒரு செடி மட்டும் வளர விட்டுட்டு மற்ற நாட்டுக்களெல்லாம் எடுத்துட்டேன். இது ஃப்ரெஞ்ச் மேரிகோல்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் நான் நர்சரியில் 2 செடி வாங்கியிருந்தேன்னு சொல்லியிருப்பேன் ஒரு வீடியோவில். அந்த செவந்திப்பூ செடி தான். இது என்ன கலர்னு தெரியாமல் வாங்கினேன். இப்போ எனக்கு மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பூக்கும்போது தான் பார்க்கணும், ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது நான் லாஸ்ட் இயர் வச்ச கட்டிங்ஸ். இது எல்லோ கலர் ஹைபிஸ்கஸ். ஸோ சூப்பராக எனக்கு இப்போ பூக்கள் பூத்துட்டு இருந்தது. இன்றைக்கி வந்து பூக்கள் வரல, மொட்டு இருக்குது. நாளைக்கு காலையில் இது மலரும். ஸோ இது வந்து கட்டிங்ஸ் மூலமாக இப்போ வந்து கட்டிங்ஸ் எடுத்து நீங்கள் செம்பருத்தி செடிலாம் வைக்கிறதுக்கு கரெக்டான டைம். மழை காலத்தில் சீக்கிரமாக வேர் வச்சு வளர ஆரம்பிச்சிடும். ஏன்னா வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்காது. ஸோ அந்த மழைக்கு நமக்கும் சீக்கிரமாக தண்டுகள் வளர ஆரம்பிச்சிடும். அடுத்து நீங்கள் பார்த்த 2 செடி கோழிக்கொண்டை பூச்செடின்னு சொல்லுவாங்க இல்லையா, கோழிக்கொண்டை பூ. ஸோ அதுதான் 2 செடி வளர்ந்துருக்கு, லாஸ்ட் சீசனில் உள்ள செடி. அடுத்து நீங்கள் பார்க்குறது இந்த இடம் ஃபுல்லாகவே டேபிள் ரோஸ் தான். ஒரு 25 வெரைட்டிஸ் நம்மகிட்ட இருக்குது, சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அது எல்லாமே நான் தொட்டியில் வச்சு விட்டுருக்கேன் பாருங்கள். ஒரு 25 கலர்ஸ் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ பூக்கள் இல்லை, நான் ஈவினிங் எடுத்த வீடியோ. அடுத்து இது பார்த்தீங்கன்னா நித்திய கல்யாணி ஹைப்ரிட் செடி. ஸோ இதுவும் நமக்கு சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. நிறைய இடத்துல விதைகள் தானாகவே விழுந்து செல்ஃப் சீட்லிங்காக செடிகள் முளைச்சி வளர்ந்துருக்கு பாருங்களேன். ஸோ இந்த மழைக்கு அங்கங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா விதைகள் விழுந்து முளைச்சி வளர்ந்துருக்கு. ஸோ இதெல்லாமே பூக்கும்போது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா இட்லி பூச்செடி. ஸோ இது என்னன்னு தெரில, அந்த மாதிரி கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த லீவ்ஸ் எல்லாம் ஓவர் வாட்டரிங் மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த மழை அதிகமானதுனால இருக்குமோ என்னவோ. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து நாட்டு பெட்டூனியான்னு சொல்லுவாங்க. இந்த பெட்டூனியா பூக்கள் அவ்வளோ அழகாக இருக்கும். பர்பிள் கலரில் ஒரு தண்டு வச்சாலே போதும், நமக்கு சூப்பராக வளர ஆரம்பிச்சிடும். அப்படி தரை ஃபுல்லாகவே நமக்கு ஸ்ப்ரெட் ஆகிடும். இது பார்த்திங்கன்னா நந்தியாவட்டை, அடுக்கு நந்தியாவட்டை. ஸோ இன்றைக்கி பூக்களிலே மொட்டுக்கள் தான் இருக்குது. நல்ல பெரிய மரமாக நமக்கு வளர ஆரம்பிச்சிடுச்சு அடுக்கு நந்தியாவட்டை செடி. ஸோ மணமாக இருக்கும் இதோட பூக்கள். அடுத்து நம்ம பார்க்குறது மருதாணி. மருதாணி செடி மழைக்கு வந்து நமக்கு நல்ல புது தளிர்கள் விட்டு வந்திருந்தது. ஸோ அந்த தளிர்கள்லாம் கட் பண்ணி நாங்கள் அரைச்சி கையில் நானும் என்னோடய பசங்களும் கையில் வச்சுருந்தோம். சூப்பராக திக்காக பிடிச்சிருந்தது, நல்லா அழகாக இருந்தது பார்க்குறதுக்கும். இப்போ கட் பண்ண இடத்துலேருந்து மறுபடியும் புது தளிர்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து நிறைய ரோட் சைடெல்லாம் பார்ப்போம், அலங்கார செடி மாதிரி வச்சுருப்பாங்க. இது வந்து ஸ்பைடர் லில்லி. பார்க்குறதுக்கு பூக்கள் வந்து ஸ்பைடர் மாதிரி நமக்கு வந்து இருக்கும், அழகாக இருக்கும். ஒயிட் கலரில் பூக்கள் பூக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை செடி. ஸோ இதுவும் நிறைய நாற்றுக்கள் குட்டி குட்டியாக அங்கங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா நமக்கு வளர்ந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ இங்கேயும் நான் செவந்தி பூ செடி வச்சு விட்டுருக்கேன். இது இன்னொரு இடத்துல. ஸோ நம்ம கிரவுண்ட் கார்டனில் எங்கெல்லாம் இடம் இருக்கோ ஸோ அங்கெல்லாமே இந்த செவந்தி பூ செடியை வந்து கட்டிங்ஸ் மூலமாகவோ நாற்றுக்களோ எடுத்து நான் வச்சு விட்டுருவேன். நல்லா சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு பாருங்கள். குட்டி குட்டியான கருவேப்பிலை செடி இதெல்லாமே நாங்கள் விதைகள் போடல. இங்கே பக்கத்தில் ஒரு மரம் இருக்குது. ஸோ அங்கே வந்து காக்கா அதிகமாக உட்காரும். ஸோ அது வந்து விதைகள் போட்டிருக்கலாம் நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய செடிகள் தானாகவே முளைச்சி வளர்ந்துருக்கு. அடுத்து பார்க்குறது பிரண்டை. ஸோ பிரண்டை செடி வந்து எனக்கு சூப்பராக நல்லா வளர்ந்துட்டுருக்கு பாருங்களேன். நான் நிறைய தண்டுகள் ஹார்வெஸ்ட் பண்ணி நாங்கள் சட்னிக்கு எடுத்துக்கிட்டோம். ஸோ இப்போவும் நிறைய தண்டுகள் நமக்கு வளர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இன்னும் ஹார்வெஸ்ட் பண்ணணும். இன்னும் 2-3 நாள் போகட்டும், அது ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிடுவோம் நாங்கள். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி நல்ல இளம் தண்டு தான் நம்ம வந்து பறித்து சட்னி அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணணும். முற்றின தண்டு எடுக்கக்கூடாது. அடுத்து பார்க்குறது வெண்டை செடி. வெண்டை செடியில் இப்போ தான் மொட்டுக்கள் வந்து குட்டி குட்டியான பூக்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப சின்ன செடி தான், அதுலேயுமே நமக்கு மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வெண்டை செடி, அப்புறமா சீனி அவரை, கொத்தவரங்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த செடி எல்லாமே நமக்கு நல்லா வளர்ந்துட்டுருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் நாளாகும் இந்த சீனி அவரை பெரிய செடியாக வந்து நமக்கு பூக்கள் பூக்கிறதுக்கு எப்படியும் ஒரு 20 to 30 days ஆகும்னு நினைக்கிறேன். அடுத்து பார்க்குறது 4 o'clock செடி. இதுலேயும் ஒரு 4 கலர் வெரைட்டிஸ் இருக்குது. White, pink, orange, yellow. So evening பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். 5 மணிக்கு மேலே 6 மணிக்கு மேலே இது பூக்கள் பூத்ததுக்கப்புறமா ஒரு மணமும் வரும். அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ நான் ஒரு 4 o'clock கிட்ட வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அதனால் பூக்கள் இன்னும் வரல. ஸோ இது செல்ஃப் சீட்லிங்க. நிறைய இடத்துலையும் இந்த செடிகள் முளைச்சி வளர்ந்துட்டுருக்கு. எல்லோ கலர் வந்து ரீசெண்டாக தான் சீட்ஸ் எடுத்து வச்சுட்ருக்கேன். ஸோ இப்போதைக்கு ஒயிட், பிங்க், எல்லோ, ஆரஞ்சு 4 கலர் வெரைட்டி சீட்ஸும் என்கிட்ட இருக்குது. தேவைப்பட்டால் காண்டாக்ட் பண்ணுங்கள். லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நம்ம பார்க்குறது rain lily, white, pink, yellow, அவ்வளோ அழகான பூக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருக்கா, எந்த செடிகள் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான கார்டன் வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.